Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைக்கப்படாதிருக்க அவரை அறிந்தவர்கள் அவர் நியமித்த நாட்களை அறியாதிருக்கிறது என்ன என்று சொல்லி யோபு இருபத்தி நான்கு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். பக்தனாகிய யோபுடைய காலங்களை குறைப்பதற்கு சாத்தான் எத்தனித்தான். தேவனோ யோபுக்கு உண்டானவைகள் மேல் அவனுக்கு அதிகாரம் கொடுத்தாரே ஒழிய அவன் காலங்களை குறைக்கிற அவன் ஜீவனை அழிப்பதற்கு சாத்தானுக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை. அதை யோபு அறிந்தபடியினாலே அவன் முன்பு வாழ்ந்தபடியே உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுமாய் வாழ்ந்தபடியினாலே சத்ருவானவன் வெட்கப்பட்டு போனான். பிரியமானவர்களே, என்னை தாவீது சொல்லுகிறான், என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுதலின் கைக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினைந்தில் வாசிக்கிறோம். எனவே அருமையானவர்களே, என்னுடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நான் பக்தனாகிய யோபை போல உத்தமனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுமாய் நாம் வாழ்வோம். தாவீதை கர்த்தர் எவ்விதமாய் பாதுகாத்தாரோ அதே விதமாய் நம்முடைய சத்துருக்களின் கைக்கும் நம்மை துன்பப்படுதல் கைக்கும் தேவன் நம்மை தப்புவித்து பாதுகாப்பார். இந்நாண்டு நம்முடைய வாழ்க்கையில மேன்மை அமையும். ஆமேன்.